இந்த குடிசை எனக்கு அஹஹ எனக்குதான் நோய் இந்த குடிசை எனக்குதாடா எண்டா அமாவாசை அவங்க தான் வெளியூரு பிழைக்க வந்திருக்கிறாங்க இடம் பிடிக்கிறாங்க உள்ளூர் நாய் நீ உனக்கு எதுக்குடா எடா எனக்கு இல்லனே சோதி கேட்டால் போட்டான் சோதி படிங்க பதிசீலாம் இத்தனை பேர் போட்டி போற அளவுக்கு அது யாருடா அது சோதி உங்களுக்கெல்லாம் தோட்டத்துல வேலை இருக்குதுல்ல போங்கடா போகலாம் போகல சொல்ல அறிவிக்கலாம் உன்னை தாண்ட வெண்ண என்னையுமா பழனிசாமி என்னமோ அவசரமா கூப்பிட்டான் போடா இனி சோதி சோதியோட ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா அதோட அவன் நிறுத்திக்கலாம் ஆனா உடவே சேர்ந்து ஒரு நாயை வளர்த்துட்டாளே பிரச்சனையே அண்ணே சோதியோட தொப்புல தக்காளியை உருட்டலாம் ஆம்லெட் போடலாம் மம்பரு கூட சுத்தலாம் சோதியோட தொப்புல அழகாட்டா இருக்கு அதுக்காக நம்ம தொப்புல சுத்தி பதினாறு ஊசி போட்டுக்கிற முடியுமா அம்மாவாசை இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரிடா இதெல்லாம் வாங்க ஜெகஜம் பொலாத்திரத்தை சுற்றாத பாத்துட்டீங்களா தினத்தந்தி அந்த பேப்பர்ல என் பேர் கொட்ட எழுத்துல வரணும் அதுக்கு நீ ஐடியா குடு ம் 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 ஆ ஒரே பட பேப்பர்ல வரணும்னு சொன்னேன் இவன ஒரே படம் போட்டு உன் பேரும் பேப்பர்ல வரும் உன்னையும் ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போயிருவாங்க நானும் நிம்மதியா இருப்பேன் அண்ணே உங்க வாழ்க்கை பளிச்சிடுச்சிண்ணே உங்க வாழ்க்கை சக்கரை தான் போடணும் அண்ணே அவருக்கு என் கையால ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு அவருக்கு என்னென்ன பிடிக்கும் எவருக்கு பழனிச்சாமிய முந்தானியாட்டி போனதுக்கு அப்புறம் வாய்க்கு ருசியா சாப்பிடாம ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு பிடிக்கும்னு சொல்லி நம்ம ஒரு குடி பிடிச்சிட வேண்டியது சொல்ற பழனிசாமிக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும்

வய நெறஞ்சு போச்சு சார் வாய் தொச்சு சார் எங்கமாமா போறீங்க நான் போய் உங்களுக்கு ரோஜாவுக்கு மல்லி போயிட்டு இருந்தேன் அதெல்லாம் மாமா எனக்கு மல்லிப்பூ ரோஜாப்பெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதே இந்த கனகாம்பரம் தான் பிடிக்கும் தலையில மாமா.

கொஞ்சம் பால் தேவைப்பட்டா எடுத்து குடிச்சுக்கோ தாலி கட்டிட்டா தனி ரூம் வந்துட்டான் மடங்கிருவானு நினைக்கிறேன் இல்லையா நான் அப்படி நினைக்கல ஏன்னா நீ எவ்வளோ பெரிய முட்டாள்னு எனக்கு தான் இப்படியே தான் நீ டென்ஷன் ஆயி தலகாணி பெட்ஷீட் தூக்கிக்கிட்டு வெளிய போயிடுவ நான் இங்க தனியா படுக்கணும் அது என் தலை எழுத்து அதுக்கு இந்த கூறப்படுவ எனக்கு

கால் வீணா போது குடிச்சிட்டு போட லா தூங்கிட்ட ஆத்து ஒ ஒன்னு உன் கேடா தப்பா எடுத்துக்க மாட்டே கேளையா கேளே நீ தப்பவே கேணு. நான் எல்லாம் எடுத்துக்கற கேளையா இந்த எலெக்ஷன்ல எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டே இயயா

ありが

அவர் வெளிப்பார்வைக்குதான் தான் டென்ஷன் பார்ட்டி என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமசாலி நான் என்ன செஞ்சாலும் ওরக்கு கோாமே வர மாட்டேங்குறமா என் மனச அவர் மதிக்கிறாரு என்னோட ஒவ்வொரு அசைவியும் ரசிக்கிறாரு அப்பா சீக்கிரம் எனக்கு நிம்மதியா இருக்கு يلا திட்டாதே இவங்க தான் நம்ம பிசினஸ் you பண்ணிக்க இந்த இடத்துல தான் கார் பார்க்கிங் மட்டும் பத்து ஏக்கரா வரணும் அவ்வளவு கார் வருமா பத்து என்ன போ நோட் பண்ணிக்கேள்ஸ் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க கொஞ்சம் வேலைக்கு நிலகோ பியூட்டிஃபுல் லேடிஸ் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க சென்டிமெண்டா இது நல்ல இடம் ஷாப்பிங் காமர்ஸ் இங்கேயே கட்டிருவோம் ஓகே சரி எல்லாரும் வேலை பாக்குறாங்க ஒருத்த மட்டும் வேடிக்கை பாக்குற மாதிரியா ஏ பிளடி ஆப்டாயர் மேல பையா யோ யார் யாரு இந்த இடத்துல அந்த இடத்துல தான் தியேட்டர் நம்ம கார்ல வந்து இறங்கணும் இல்லையா அங்கிருந்து அப்படியே ஒரு மேம்பால மேல வந்து ஏற்றருக்குள்ளேயே போயிடணும் ஏற்றருக்குள்ளே போயிருச்சா என்ன பொம்பளையில பூதலையில பாத்து நிக்கிற எங்க ஊர் பொம்பளையில வெறும் பார்த்தா பாத்தாலும் வெள்ளக்கம் பிஞ்சு போவோம் ஆமா யாரு நீ எங்க இருந்து வர என்ன ஆகும் உனக்கு வெளகுதா ஆஃப்ராயிரம் பசங்களோட பேச மாடுவான் தெரியுமல்ல ஏன் லோவ் பண்ற நோட் பண்ணிக்கதையும் இப்போ இருந்து ஒரு மேம்பாலம் நேரம் தியேட்டருக்குள்ள போதில்ல இப்ப தியேட்டருக்குள்ள இருந்து ஒரு நேரம் கோயிலுக்குள்ள போனோம் அண்டர் கிரவுண்ட்லயா வெரி குட் இதையே மெயின்டைன் பண்ணு அப்படியே நோட் பண்ணு என்ன சொல்ற என்ன சொல்ற யோ யார் யார் ஏன் டிஸ்டர்ப் பண்ற கண்ட்ரி ஃபுல் ரெடி நான் சென்ஸ் ஃபுல் யோ டிசன்டா தமிழ்ல பேசியா போ நாகமா போறவனே கேக்காம வந்திருக்க உங்களுக்கு நீ யார் நீ யாரா நானு யாரா யாரன் காட்டறது உனக்கு காட்டற இதுல பார்த்தா தான் நீ யாருன்னு உனக்கே தெரியுமா செல்லார் போனியா

அந்த டுபாக்கு ஒரு அரையும் குறையுமா பொண்ணுகள் அனுப்பி வச்சிருக்கிறேன் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் கரெக்ட் பாஸ் கூட்டிட்டு வர சொன்னாரு இந்த ரேஞ்சில வந்தா நாங்க மாட்டோம் இங்கையும் சேம் ரேஞ்சு தான் ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் பழனிசாமிக்கு பிடிக்காத காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம் எந்த சபலங்களுக்கு நாங்க ஆளாக மாட்டோம்

சிங்காரம் பொன்னாரம் பூவாரம் பொன்னாரம் காலை கேப்பட ஏண்டா ஊருக்கு உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா இதான் பண்ணுமா அது என்ன பொண்ணா ரம்மு பூவா மட்டும் குமு குமுனு ஒரு குத்து குத்துற போடா ஆ மூஞ்சியும் மகர கட்டிகிறது

தண்ணி போட்டு சாமான் அப்படிட்டே போடா வீட்டுக்கு அல்ல எதுக்குன்னு இப்போ என்னை அடிச்சே நீ நான் இப்போ ஒன்று என்ன பண்ணு உன்னை திட்டனேனா பேசனா நான் பாட்டுக்கு உக்காந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன் தேடி வந்து அழைக்கிறேன டாக்டர் இதை பார்த்துட்டு ஈரெல்லாம் வெந்து போச்சுடா நாளைக்கு செத்துடுவேன் அப்படின்னு சொன்னாரு இந்த நிலமையில வந்து அழைக்கிறேன்னு

ஹலோ லண்டன் இளவரசர் சார்லஸ் கிட்ட கொடுப்பா நீ குடுப்பா நான் அர்ஜென்டா பேசணும் குட் மார்னிங் நீங்க இந்த வேல்ஸ் பேலஸ் விலை குடுக்கிறதா கேள்விப்பட்டேன் வேற நடுக்காரு வாங்கிக்கிறேன் ஆமா மார்னிங் லெவன் தேர்ட்டிக்கு நான் லண்டன்ல இருப்பேன் கூப்பிடறாரு ஒத்துக்கிட்டேன் வேணா லஞ்சு ட்ரை பண்றேன் ஓகே உட்காருங்க

உங்க உதவிய நான் மறக்கவே மாட்டேங்க தேக்கி டிசி புரூனே சுல்தானுக்கு நான் தௌசண்ட் க்ரோஸ் கடனா கொடுத்துருக்கேன் இதெல்லாம் எனக்கு சாதாரண விஷயம் டார்லிங்ஸ் தாத்தா ஒரு பிளேயிங் கிஸ்ட் கொடுங்க சாப்பிடு ஹலோ அந்த டென் க்ரோரா டோன்ட் வரி நாளைக்கு அனுப்பிச்சுறேன் நோ ப்ராப்ளம் ஏ பார்ட்னர் நேத்து அவ்வளோ பெரிய பார்ட்டி வச்சிங்களா என்ன கூப்பிடவே இல்லையே அது ஒன்லி லேண்ட் லார்ட்ஸ் பார்ட்டி மேன் உன்ன மாதிரி பிச்சைக்காரனுக்கு நோ அட்மிஷன் கெட் அவுட் கெட் அவுட் கெட் அவுட் எப்படி யார் சொல்லலாம் உன்னை எங்க பாத்து இருக்கிறன ஈஎம் வித்தால பேரிச்சம்பள பாத்திரம் பாத்திரம் புத்தம்புத்த அலுமணிய பாத்திரம் பாத்திரம் ஸ்டீல் பாத்திரம் புத்தம்புரிய அலுமணிய பாத்திரம் மீனமா எங்க இருக்கு தெரியாது பரவாயில்ல தெருவுல ஒருத்தனையும் காணும் எவங்ககிட்ட கேக்குறது ஒருத்தர் நிக்கிறான் கவலைப்படாதுங்க தலையில கொஞ்சம் பலமா அடிபட்டுருச்சு உடனே ஆஸ்பத்திரி செஞ்சிருக்கீங்கண்ணா நான் அதானே கூடாதே கூடாது விடுறே

ஜனோபகாரம் பொதுச்சேவன் வந்தா இதெல்லாம் சகஜம்டா மற்ற விஷயங்கள் நான் ஜெயில இருந்து வந்து மீட்டிங் போட்டு பேசுவேன் கட்டாயமா வந்து கேளு என்னுடைய அடுத்த லட்சியம் பாலிடிக்ஸ் தான் இன்ஸ்பெக்டர் ஏ டைம் அனாவசியம் வேஸ்ட் பண்றீங்க சோத்து ஜீப் ஏ ஆர்மா ஓபன் தி டோர் தேங்க் யூ உள்ள போய் பாலிடிக்ஸ் பண்ணி ஜெயில கெடுத்துறாரு போ ஜாஸ்தி பேசி சாவா இந்த மனுஷன் ஆமா பெரிய தலைவர் போறாரு ஊரை தூண்டு விட்டு அவன் அரெஸ்ட் பண்ண வச்சுட்டான் அவன் ஏன் மேல ஜனங்களை தூண்டு விடுத்துக்கு முன்னாடி அந்த பழச்சாமி அடிச்சு கொள்ளுங்கடா